ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட அப்போஸ்தலர் நடபடிகள் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அவன் பேசின ஞானத்தையும் ஆவியையும் எதிர்த்து நிற்க அவர்களால் கூடாமல் போயிற்று. ஆம் தேவஜனமே, ஸ்தேவான் பரிசுத்த ஆவியில் நிறைந்தவனாய் பேசின பொழுது அவனை எதிர்த்து நிற்க ஜனங்களாலும் வேதபாரகராலும் கூடாமல் போயிற்று என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆம் தேவஜனமே, இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவரால் நீங்கள் நிரப்பப்படும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு பயங்கர ஞானத்தையும், இதோ அந்த பரிசுத்த ஆவியினுடைய பலன் உங்களை யாரும் எதிர்த்து நிற்க கூடாத அளவுக்கு ஒரு உன்னத பலனையும் கொடுக்கிறதா இருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, ஸ்தேவானுக்கு இருந்த அதே அபிஷேகத்தை கர்த்தர் இந்த நாளிலே நமக்கும் கொடுக்கிறவராய் இருக்கிறார். எதை குறித்தும் நீங்கள் இதோ இருதயத்திலே கவலைப்பட்டு இதோ நொறுங்கி போகாதிருங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் இருக்கும் பொழுது ஒரு தைரியம் உண்டாகும், ஞானம் உண்டாகும், புது பலன் உண்டாகும். உங்களை பார்க்கிறவர்கள், உங்களை சண்டை உங்களிடத்தில் சண்டை போட வருகிறவர்கள், பிரச்சனைக்குரியவர்கள் யாரா இருந்தாலும் உங்களை பார்த்து பின்னிட்டு போவார்கள். எதை குறித்தும் நீங்கள் கலங்காதிருங்கள். ஆம் தேவ ஜனமே, மோசேக்கு எதிர்த்து நின்ற பார்வோனுடைய நிலைமை என்னவாயிற்று? இதோ அவன் கெஞ்சி கூத்தாடி, இதோ நீயும் உன் ஜனங்களும் இந்த பட்டணத்தை விட்டு இந்த தேசத்தை விட்டு போங்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு கர்த்தர் மோசேவோடு இருந்து கிரியை செய்தார் அல்லவா? வேலை செய்கிற ஸ்தலமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, இதோ வேதத்தை எடுத்த நீங்கள் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? பாரத்தோடு இருக்கிறீர்களா? தேவனை முன்வையுங்கள், வார்த்தையை முன்வைத்து ஓடுங்கள், கலங்காதிருங்கள். தைரியமும் வல்லமையும் தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு வருகிறது. உங்களை பார்க்கிறவர்கள் கர்த்தரை பார்ப்பார்கள். எப்படி ஸ்தேவானுடைய முகம் தேவதூதன் முகம் போல முகம் போல இருந்ததோ அதுபோல கர்த்தர் உங்களை பிரகாசிக்க செய்வார். எதை குறித்தும் பயப்படாதபடிக்கு இந்த நாளை தொடங்குங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, எதை குறித்தும் நாங்கள் கவலைப்படாதபடிக்கு ஆண்டவரே, எங்களோடு கூட பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறீர், அதோ அவரிடத்திலிருந்து எங்களுக்கு ஞானமும் வல்லமையும் உண்டு என்று சொல்லி அப்பா இந்த நாளை நாங்கள் தொடங்குகிறோம். வேலை செய்கிற ஸ்தலத்திலோ எங்கள் குடும்பத்திலோ எந்த காரியத்தை குறித்து நாங்கள் பயந்திருந்தாலும் போராடி கொண்டிருந்தாலும் அதற்கெல்லாம் இந்த நாளிலே ஒரு முடிவு உண்டு என்று சொல்லி விசுவாசித்து நாங்கள் நாளை தொடங்குகிறோம். நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.